ஏரோது யூதேயாவை ஆண்ட காலத்தில் சகரியா என்னும் ஆசாரியன் வாழ்ந்து வந்தான். சகரியா அபியாவின் பிரிவினரைச் சார்ந்தவன். ஆரோனின் குடும்பத்தாரைச் சார்ந்தவள் சகரியாவின் மனைவி. அவள் பெயர் எலிசபெத். தேவனுக்கு முன்பாக சகரியாவும் எலிசபெத்தும் உண்மையாகவே நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். தேவன் கட்டளையிட்டவற்றையும் மக்கள் செய்யும்படியாகக் கூறியவற்றையும் அவர்கள் செய்து வந்தனர். அவர்கள் குற்றமற்றவர்களாக காணப்பட்டனர். ஆனால் சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் குழந்தைகள் இல்லை. எலிசபெத் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் நிலையில் இல்லை. அதோடு இருவரும் முதியோராக இருந்தனர். தன் மக்களுக்காக தேவனுக்கு முன்னர் ஒரு ஆசாரியனாக சகரியா பணியாற்றி வந்தான். தேவனின் பணியை அவனது பிரிவினர் செய்ய வேண்டிய காலம் அது. நறுமணப் புகையைக் காட்டுவதற்காக ஆசாரியர் தங்களுக்குள் ஒருவரை எப்போதும் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். சகரியா அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டான். எனவே சகரியா தேவாலயத்திற்குள் நறுமணப் புகை காட்டுவதற்காகச் சென்றான். அப்பொழுது புகை காட்டும் மேசையின் வலதுபுறத்தில் தேவதூதன் சகரியாவுக்கு முன்பாக வந்து நின்றான். தூதனை பார்த்தபோது சகரியா குழப்பமும் பயமும் அடைந்தான். ஆனால் தூதன் அவனை பார்த்து, சகரியாவே, பயப்படாதே, உனது பிரார்த்தனையை தேவன் கேட்டார். உனது மனைவியாகிய எலிசபெத் ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுப்பாள். அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். அவனது பிறப்பால் பல மக்கள் மகிழ்ச்சி அடைவர். கர்த்தருக்காக பெரிய மனிதனாக யோவான் விளங்குவான். அவன் திராட்சை இரசமோ மதுபானமோ பருகுவதில்லை. பிறக்கிறபோதே பரிசுத்த ஆவியால் நிரம்பியவனாக யோவான் காணப்படுவான்.
நம் தேவனாகிய கர்த்தரிடம் பல யூதர்கள் திரும்புவதற்கு யோவான் உதவுபவன்.
சகரியா தூதனை நோக்கி, நீங்கள் சொல்வது உண்மையென்று நான் எவ்வாறு அறிய முடியும்? நான் வயது முதிர்ந்தவன், என் மனைவியும் வயதானவள் என்றான். தூதன் அவனுக்கு பதிலாக, நான் காபிரியேல், தேவனுக்கு முன்பாக நிற்பவன். உன்னிடம் பேசவும் இந்த நல்ல செய்தியை உன்னிடம் எடுத்துரைக்கவும் தேவன் என்னை அனுப்பினார். பின்னர் சகரியாவின் மனைவி எலிசபெத் கருவுற்றாள். தேவன் எனக்குச் செய்திருப்பதைப் பாருங்கள். எனது மக்கள் என் நிலையை எண்ணி வெட்கியிருந்தனர். ஆனால் கர்த்தர் அந்த அவமானத்தைப் போக்கிவிட்டார் என்று கூறினாள்.